நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் பெங்களூரை சேர்ந்த சுதீந்திரா. நான் என் தந்தையின் தொழிலை கவனிக்க துவங்கினேன். ஆனால் அவர் அந்த தொழில் செய்வதை நிறுத்திவிட்டார். மேலும் வேறொரு தொழிலில் கூட்டு முயற்சியில் முதலீடு செய்தார். எனக்கு அந்த தொழிலில் ஆர்வம் இல்லாததால் சொந்தமாக தொழில் தொடங்கினேன். ஆனால் 1 வருடத்திற்கு பிறகு நான் மிகுந்த நஷ்டத்தை சந்தித்தேன். இதன் விளைவாக மிக அதிகமாக கடன் ஏற்பட்டது. நான் சேவை செய்வதை நிறுத்திவிட்டேன். எனது வேலை, உறவுகள் மற்றும் உடல் நலம் அனைத்தும் பாதிக்கப்பட்டு நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். எனக்கு மூளை பக்கவாதம் ஏற்பட்டது. என் இடது கண்ணில் பார்வை 75% பாதிக்கப்பட்டது. மருத்துவர்கள் எல்லா நம்பிக்கையையும் இழந்து கடவுள் மட்டுமே எனக்கு உதவ முடியும் என்று குறிப்பிட்டனர். நான் மருத்துவமனையில் தங்கியிருந்த காலத்தில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என் தவறுகளை சுட்டிக்காட்டி படிப்படியாக நான் குணமடைய உதவினார். குடும்பத்தினரின் பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை மற்றும் தீக்ஷாவுடன் எனக்கு புது வாழ்வு கிடைத்தது. இளைஞர்களுக்கான செயல்முறையில் கலந்து கொண்டு சேவை செய்ய ஆரம்பித்தேன். என் தந்தை நவக்கிரக ஹோமத்தில் கலந்து கொண்டார். என் கடன்கள் அனைத்தும் தீர்ந்தன. நேரடி தரிசனத்தின் போது நான் முழுமையாக குணமடைவேன், ஆனால் அதற்கு சிறிது காலம் ஆகும் என்று ஸ்ரீ பகவான் என்னிடம் கூறினார். இன்று எனது உடல்நிலை மற்றும் உறவுகள் இரண்டும் மேம்பட்டுள்ளன. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானே, இந்த புதிய வாழ்க்கை அருளியதற்கு பல கோடி நன்றிகள்.